பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஜனவரி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ராகவேந்திரா சேனல் நேயர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்கிறோம், பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் சொல்கிறோம். உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த ஆண்டு நலமுடன் வளமுடன் வாழ ஆண்டவன் அருளால் சிறப்பாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். இப்பொழுது நாம் இந்த எபிசோடில் ஜனவரி மாத ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு சந்தோஷம், மக்களுக்கு அதிகமான ஒரு ஈடுபாடு, சந்தோஷம் இருக்குங்க. தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. இந்த இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை வருகிறது. பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெரும்பொங்கல், பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாட்டுப் பொங்கல், பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காணும் பொங்கல். ஒரு மகிழ்ச்சியான ஒரு மாதம் இந்த தமிழர்களுக்கு, ஒரு அற்புதமான ஒரு மாதம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசி அதிபதி குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார். இந்த ஜனவரி மாத கிரகங்கள், மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் பத்து பதினொன்றில் இருக்கார். பத்தில் பதினஞ்சு நாள் பதினஞ்சு. சனி பகவான் பன்னெண்டு கூடியவன் பன்னெண்டில் இருக்கார். குரு பார்வை உங்களுக்கு ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம் குரு பார்வை இருக்குது. அப்போது இந்த மாத கிரகங்களுடைய சஞ்சார நிலை பார்க்கும் பொழுது சிறப்பாக இருக்குது. பத்து தொழில் சிறப்பாக இருக்குங்க. எது எப்படி இருந்தாலும் தொழில் உத்தியோகம் நல்லா இருந்தால் வருமானம் வரப்போகுது. வருமானம் வந்தால் குடும்பத்தில் மற்ற எது எப்படி இருந்தாலும் காசு இருந்தால் சரியாயிட போகுது. மற்ற விஷயங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் தலையாய பிரச்சனை வந்து தொழில் உத்தியோகம்தான். இது நல்லா போச்சுன்னு சொன்னால், ரெண்டாம் இடத்துல குரு இருக்காருன்னு சொன்னால் அப்போது உங்களுக்கு பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு சுபீட்சம் இருக்குது. நல்ல பண வருவாய், பொருள் வருவாய் இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. உங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உண்டு. ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம் இந்த மாதம்னு சொல்லலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும்.
கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. ஆனால் ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். அந்த கான்செப்ட் படி பார்க்கும்போது அப்படி அப்போ கருத்து வேறுபாடு வரும். குடும்பத்தில் ஒற்றுமையெல்லாம் இருப்பாங்க, ஆனால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். நண்பர்களும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. நண்பர்கள்கிட்டேயும் விரோத மனப்பான்மை ஏற்பட்டு மனக்கசப்பு வரும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை ஏற்பட்டு கூட்டு தொழில் நல்லா போகும். ஆனால் தொழிலாளி அதாவது நண்பர்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலேயே ஆறாம் இடம் குரு பார்வையில் இருக்குது அப்படின்னா ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம். எதிரிகளே இருக்க மாட்டாங்க. எதிரிகளை நீங்கள் துவம்சம் பண்ணுறீங்க, ஓடி ஒளிவாங்க எதிரிகள். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆறாம் இடங்கிறது ஆரோக்கியத்தில் எந்த குறையும் இல்லை. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு உதவும். ஆறாம் இடம் என்பது வெளிநாட்டு பயணத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடமும் சொல்லலாம். அப்போ நீங்கள் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். வெற்றியை தேடித்தரக்கூடிய இடம் ஆறாம் இடம். அடுத்தது எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு வரும். உங்களை பொறுத்தவரையிலையும் எட்டாம் இடம் நல்லா இருந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களும் நல்லா இருப்பாங்க. இந்த ஆராய்ச்சி கல்வி படிக்கிறவங்க பெரிய லெவலில் ரீச் ஆவாங்க, நல்லா சம்பாத்தியம், அதாவது சக்ஸஸ் அடைய முடியும். அந்த கல்வியில் நல்ல ப முன்னேற்றம் அடைய முடியும், பாஸ் ப தேர்ச்சி பெற முடியும். ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனே இருக்கார். ஒன்பதில் சுக்கிரன் இருந்தால் லட்சுமி கடாட்சமான ஒரு நிலை. உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடம் குரு பார்வையில் இருக்குது. தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக இருக்குது. தொழில் வந்து நல்ல சிறப்பாக செல்லும். தொழிலில் வந்து நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும். வாடிக்கையாளர்களை கவர்ந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும்.
சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபரு, இப்படி எல்லா சலுகை, லோன் எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க, லோன் கிடைக்கும். இப்படி பத்தாம் இடம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்களும் தொழில் துவங்கலாம், சிறப்பாக செல்லும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் உத்தியோகத்துக்காக காத்திருக்கிறீங்க, படித்து முடிச்சிட்டீங்க, உத்தியோகம் வேணும், உத்தியோகம் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு எந்த முயற்சியில் எதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ அந்த முயற்சி கண்டிப்பாக பலிதமாகும். எந்த துறையில் சேரணுமோ அந்த துறையில் சேருவீங்க. ஸோ தொழிலில் ஒரு பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். பணம் பண வசதி, பண வருவாய் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்துலேயும் வந்து ஒரு பேரு புகழ், உத்தியோகத்தில் நல்ல பேர், அதாவது மேன்மை, தொழில் மேன்மை, உத்தியோக மேன்மை அப்படின்னா எல்லாமே மேலாக இருக்குதுன்னு அர்த்தம். சூரியன் வந்து உங்களுக்கு ஆறுக்குடையவன் பத்தில் இருக்கார். வேலை பார்க்குற இடத்துல உங்கள் கீழே வேலை செய்கிறவங்க அத்தனை பேரும் உங்களுக்கு அனுசரணையாக போவாங்க. எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் வேலை ஸ்மூத்தாக போகும். நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும். பதினோராம் இடத்தில் உங்களுக்கு யார் இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கிறார். பதினொன்றில் சூரியன் இருக்கார் அப்படின்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலையும் பதினஞ்சு நாள். ஸோ இந்த பதினஞ்சு நாள் சூரியன் இருக்கிறார் அப்படின்னா அந்த பதினஞ்சு நாள் உங்களுக்கு தந்தையால் அனுகூலம், அரசாங்கத்தால் ஆதாயம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பதினோராம் இடத்து அதிபதி பன்னெண்டு கூடியவனும் பன்னெண்டு சனி பகவான் அவர் பன்னெண்டில் இருக்கார். செலவினங்கள் ஏற்படும். உங்களுக்கு சுப செலவும் அசுப செலவும் சேர்ந்தே வரும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பத்தில் செவ்வாய் இருக்கார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி இருக்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள். சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன் வந்து நிதித்துறை, சினிமா, பத்திரிகை, மீடியா, தொழில்நுட்பத்துறை போன்ற துறைகளில், கேட்ரிங் துறை கூட சொல்லலாம். பணிபுரிபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் நல்ல சம்பாத்தியம் இருக்கும், நல்ல சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் வெளிநாடு அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். வெளிநாட்டுக்கு போகணும்னு நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னா தாராளமாக போகலாம். அதாவது சட்டியில் இருந்தால் தான் அகப்பைக்கு வரும். உங்கள் ஜாதகத்தில் அப்படி ஒரு அமைப்பு இருந்தால் உங்களுக்கு ஒரு எண்ணம் தோணும். ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், பிறப்பு ஜாதகத்தை. நீங்கள் வெளிநாடு இப்போ போகணும்னு விதி இருந்தால் தாராளமாக அது கிரகங்கள் உங்களை அனுப்பி வைக்கும்.
அப்போது உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, இல்லை உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காகவே நீங்கள் சென்றாலும் சரி, கண்டிப்பாக சாதிக்க போகிறீங்க, சிறப்பாக இருக்க போகிறீங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி பிற பிரிவினை ஏற்படும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு நீங்கள் வெளிநாடு போகிறீங்கன்னா அது வந்து பாசிட்டிவ் எனர்ஜி. ஆனால் உள்ளூர்லேயே இருந்து நீங்கள் கணவன் மனைவியோடு இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை வர்றதுங்கிறது அது நெகட்டிவ் எனர்ஜி. அப்போ இந்த ராகு பகவான், இந்த கேது பகவான் சில நல்லதும் பண்ணுவார், சில கெடுதலும் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இப்போ ராகு வந்து நல்ல நிலையில் இருக்கார், இப்போ கோச்சாரத்துலேயே ராகு அங்கே தான் இருக்காருன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு போவீங்க. ராகு பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார், கொட்டி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் ரெண்டாம் இடத்தில் இருக்கிற குரு குடும்பத்தில் ஒரு சுபிட்சம், ஒரு சந்தோஷம், ஒரு அன்னோன்யம், எல்லோருமே சந்தோஷமாக இருப்பாங்க. வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகளால் வீடே களை கட்டும், நண்பர்களால் கூட வீடே களை கட்டும். ஆனால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு நல்லா வரும். ஒரு நல்ல கப்புள், ஒரு நீங்கள் அப்படி ஒரு ஒரு தம்பதியரை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு அன்னோன்யமான தம்பதியராக இருந்தாலும் இந்த காலகட்டம் அவங்களுக்குள்ள ஒரு ஒரு மண்ணை ஒரு சின்ன ஒரு மன இதில் பிர பிரச்சனை ஏற்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் கம்மியாக இருக்கும். ஏன்னா ஏழில் கேது இருக்குது, நல்லாவே பிரிப்பார். ஆனால் ஆன்மீகத்தில் இருக்கணும், ஆன்மீகத்தில் போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஆன்மீகம் வழிவிடும். கோயில் குளங்களுக்கு போவீங்க, தான தர்மங்கள் செய்வீங்க, நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு அற்புதம் காத்திருக்கிறது. இந்த ஏழுக்குடையவன் பத்தில் பத்தொன்பது நாள் இருக்கார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் உங்களுக்கு யோகம். ஒரு நாளுக்குடையவனாக இருக்கிறதால் தன் தாய் மற்றும் தந்தை வழியால், அது தகப்பன் வழியிலையும் யோகம். அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். அசையும் சொத்துக்களான வண்டி வாகனங்களால் ஆதாயம் கிடைக்கும். இந்த மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு நாள் சந்திராஷ்டம நாள் வருது. அஞ்சு ஆறு ஏழு இந்த மூணு நாளும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க மனசில். எந்த ப அதாவது வரக்கூடிய பிரச்சனையும் நீங்கள் பாதியாக ஆகிடும். மனக்கு உங்களுக்கு பொறுத்தவரையிலையும் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிறது நல்லது. அந்த மூணு நாளும் சந்திராஷ்டமம்னு எச்சரிக்கையோடு இருங்க. வேலை பாருங்கள், தொழில் பண்ணுங்கள், நண்பர்கள்கிட்ட, உறவினர்கிட்ட, அதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசுவீங்க. ஒன்றும் ப பாதி பிரச்சனை ஆகிடும். இதில் வந்து துர்க்கையை வழிபாடு பண்ணணும், பிள்ளையாரை வழிபாடு பண்ணணும்.
மணிகண்டனை வழிபாடு பண்ணணும். மற்றபடி சுபீட்சமான ஒரு அமைப்பு. இந்த ச ஏழரை சனி நடக்கிறதால சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய் தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் விட்டு வாருங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. மற்றபடி இந்த ராசிக்கு குடும்பத்தில் நிம்மதி, நல்ல பொருளாதார வரவு. ப யார் வீட்டு பணமாக கொண்டாந்து வைங்க, நான் அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்வாங்க. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய காலகட்டங்க. சந்தோஷமான மாதம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.